வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, வறுமையிலேருந்து எப்படி வெளியே வர்றது, வறுமையை நம்ம எப்படி விரட்டுறது, வறுமையை எப்படி நம்ம நீக்கிறது, அதை பற்றி தான் பேச போகிறோம் இந்த வீடியோவில். நம்ம வறுமை இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், நம்ம உடம்புல போட்டுக்க துணி இல்லாமல் கீஞ்சி போன துணியை போட்டு கிடப்போம். சாப்பாடே வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு வேளை சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்கும். எல்லாருக்கிட்டையும் கையேந்தி க பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலமை ரொம்ப கஷ்டத்தை கொண்டு வந்து விடும் அந்த வறுமை. அதெல்லாம் எப்படி நம்ம விரட்டணும், நம்ம வந்து பணம் காசு எப்படி சேர்க்கணும், அதை அந்த அதை பற்றி தான் பரிகாரம் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வறுமையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். வந்து நீங்கள் நல்ல ஒரு பணம் காசு சேர்த்துக்கலாம், செல்வம் செழிப்போடு இருக்கலாம். அதனால் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நாட்டு மருந்து கடையில் போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொட்டைப்பாக்கு ஒன்று வாங்கிக்கிங்க. கொட்டைப்பாக்கு வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சிங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, நம்ம நாய் உருவி செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுங்க. இந்த போகிற வழியில் அந்த கொல்லி, அந்த ரோட்டு ஓரம், அந்த எங்கே பார்த்தாலும் முளைஞ்சி போய் கிடக்கும். அது பார்க்கறதுக்கு ஒரு செடி அப்படியே ஒரு குச்சி மாரி மேலே போகும். அந்த குச்சியில் வந்து காய் காயாக இருக்கும், முழு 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 முள்ளாக இருக்கும். நம்ம இப்படி இப்படி கையில் தட்டினாலுமே நம்ம கையெல்லாம் ஒட்டிக்கும் அந்த வேரை. நீங்கள் நெட்டில் பா போட்டு பார்த்தாலுமே தெரியும், அது அந்த டிசைனை காமிக்கும். நீங்கள் அது போல் போய், ஆனால் அது வந்து வேறால் பிடுங்கணும். வேறால் பிடுங்கி வேர் தான் நம்மளுக்கு வேணும். வேர் வந்து கத்தியெல்லாம் வெட்டி எடுக்கக்கூடாது. அதை பிடிச்சி ஏற்றிங்கன்னா அந்த ஓ வேர் வந்து அறக்கூடாது, அறாத வரணும் கைக்கு. அந்த அளவுக்கு ஈரப்பதமாக இருக்கிற இடத்துல பார்த்து வச்சுங்க. அப்படி ஈரம் இல்லாத காஞ்சி போன மாரி இருந்ததுன்னா கூட நீங்கள் போய்ட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு வந்து மறுநாள் கூட போய் பிடுங்க. நம்ம இந்த பரிகாரம் எப்போ செய்யணும்னா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அது போல் தான் செய்யணும். நாய் உருவி செடியோட வேர், கொட்டைப்பாக்கு ஒன்று. அடுத்தது வந்து செவ்வேளனி. செவ்வேளனின்னு இளநீ விற்கிற கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. பச்சை கலராக இருக்கும் இளநீ. அந்த இளநீ இல்லை, செவ்வேளனின்னு கேட்கணும். அது கேட்டிங்கன்னா ஒரு இளநீ வாங்கிட்டு வந்து வச்சு அந்த வந்து நல்லா சுற்றி அந்த மட்டையை கழிச்சிட்டு கழிச்சி வாங்கிக்கிங்க. மேலே வந்து அதை வெட்டி அதை மூடி திறக்கிற மாரி செட் பண்ணிக்கங்க. ஆனால் அங்கே திறந்து வாங்கின்னு வரக்கூடாது. திறந்துட்டிங்கன்னா வெய்யப்படும். அங்கேருந்து வாங்கின்னு வரும்போது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் வந்து சுற்றியும் அந்த ஓடை பூரா அந்த மட்டையெல்லாம் கழிச்சிட்டு மேலே அந்த வெட்டி திறந்தா அப்படியே தண்ணி ப உள்ளே தெரியணும். அந்த அளவுக்கு வந்து க சரி பண்ணி வாங்கின்னு வந்துடுங்க. வாங்கி வந்து வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறீங்க, அந்த கொட்டைப்பாக்கு அந்த வேர் வேரை நல்லா தண்ணியில் அலம்பி நல்லா சுத்தம் பண்ணிங்க. ஏன்னா மண்ணாக இருக்கும். இதை திறந்து வெட்டி திறந்துக்குங்க. ஆனால் இந்த கத்தி படக்கூடாது அந்த தண்ணியில். இந்த கு அந்த திருப்புளி இந்த குச்சியெல்லாம் குத்தி நீக்கக்கூடாது. அது பதமாக திறந்தீங்கன்னா அது வந்து மேலே வரணும் அந்த மூடி. அப்படி வெட்டி இப்படி திறந்தீங்கன்னா மேலே வர மாரி ரெடி பண்ணிங்க. தண்ணி உள்ளே இரும்பு படக்கூடாது. ஏன்னா குத்தி குத்தி வீணாக்கிட்டு போகிறீங்க தண்ணியை. இரும்பு பட்டுதுன்னா அந்த தண்ணி செத்து போன மாதிரி ஆகிடும். இந்த பரிகாரத்துக்கு வேலை செய்யாது. பதமாக திறந்து எடுத்துகிட்டு இந்த வேரை வந்து அது உள்ளே நுந்தி உள்ளே அமைக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் அந்த கொட்டை பாக்கு எடுத்து உள்ளே போட்டு எடுத்து பூஜை ரூமில் வச்சு ஒரு மூணு நாளைக்கு அது பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். மூணு நாளைக்கு இருந்து மூணாம் நாள் க முடிஞ்ச உடனே எடுத்து இதை என்ன பண்ணுறீங்க, பெண்கள் செய்கிற மாரி இருந்தால் அவங்க வந்து மாதவிடாலாம் இருக்க இருக்கிற மாதிரியா இருந்தால் மாதவிடாய் முடிஞ்சு ஒரு ஏழு நாள் எட்டு நாள் சென்று தான் இந்த பரிகாரம் செய்யணும். அப்படி ஆம்பளை செய்கிற மாதிரியா இருந்தால், ஆண்கள் செய்கிற மாதிரியா இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இது பெண்கள் செய்கிறதுக்காக நான் சொல்கிறேன். பெண்கள் செய்கிற மாதிரியா இருந்தால் மாதவிடாய் முடி இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து அந்த டைமில் செஞ்சால் பலனை கொடுக்காது. இது ஏன்னா ஒரு ஆன்மீக பரிகாரன்றதுனால நீங்கள் வந்து அதை மாதவிடாய் முடிஞ்சு எட்டு நாளுக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் அதை செய்யலாம். இந்த இதெல்லாம் செஞ்சு இப்போ அதை வேறு அந்த கொட்டைப்பாக்கு அந்த த இது இளநீ தண்ணியில் எடுத்து போட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, எடுத்து சாமி முன்னாடி வச்சு மூணு நாளைக்கு இருக்கட்டும். இருந்த உடனே எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த தண்ணியை ஒரு சொம்பில் ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணி எடுத்து போய் ஏன்னா ஓரத்தில் செடி கை கால் படாத இடத்துல செடியில் ஏன்னா ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு அந்த வேரை வெளியே எடுக்கணும். எப்படி ஐடியா பண்ணி, ஆனால் கம்பி கிம்பி விட்டு வெளியே விட்டு இழுக்கக்கூடாது, உள்ளே விட்டு நம்ம வந்து பதமாக எடுக்கணும். அப்படி வரலன்னா கத்தியால் பதமாக வெட்டி அது மேலே அந்த வேர் உள்ளே போட்டுக்கிற வேர் அந்த கொட்டை பாக்கில் இரும்பு படக்கூடாது. இரும்பு பட்டதுன்னா வே வேலை செய்யாது. பதமாக வே அதை வெட்டி பதமாக நீக்கி வெளில எடுத்துருங்க. அந்த வேரை எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஒரு தட்டில் வச்சு, இந்த சில்வர் தட்டு இல்லை அந்த பித்தளை தட்டு, அந்த தாம்பாள தட்டு சொல்லுவோம் இல்லையா, அதில் வச்சு ஒரு கொட்டை பக்கம் அந்த வேரையும் வச்சுருங்க. நல்லா காயட்டும். ஈரமாக இருந்ததுன்னா போடணும் பத்து போய் கெட்டு போன மாதிரி ஆகிடும், ஒரு மாதிரி வாசனை வரும். என்ன பண்ணுறீங்க, தட்டில் வைங்க. அது ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு நல்லா காயட்டும். வேர் காஞ்சி நல்லா அந்த ஈரம்லாம் காஞ்சிட்ட பிறகு எடுத்து ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா மூடி சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு அதே போல் இன்னும் ஒரு ரெண்டு இது செய்யணும். இதேமாரியே ரெண்டு செஞ்சு ஒரு நான் சொன்ன மாரியே இந்த இளநீல போட்டு அந்த நாய் உருவி செடியும் கொட்டைப்பாக்கம் போட்டு எடுத்து வச்சு நல்லா தொடச்சி காஞ்ச பிறகு ஒரு துணியில் மூட்டையாக கட்டி ஹாலில் கட்டி தொங்க விட்ருங்க. இன்னொரு முடிச்சு என்ன பண்ணுறீங்க, கட்டி எதிரில் உள்ளே வெளியே இந்த உள்ளே வரேன் இல்லையா மெயின் வாசப்படி, அந்த வாசப்படிக்கு மேலே கட்டி தொங்க விட்ருங்க. அது போல் ட இது ஒரு மூணு பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம். இதில் பணம் வைக்கிற இடத்த பீரோ இருக்குது இல்லையா, அது உள்ளே எடுத்து வைக்கலாம். ஆனால் இது வைக்கிறது வந்து நல்லா வந்து வாசனையான திரவியங்கள்லாம் போடணும் அந்த இடத்துல. வாசனையாக ஏதாச்சும் இந்த செவ்வாது ஏதாவது ஒரு இது அங்கே இருக்கணும், இருந்துக்கினே இருக்கணும். பூஜை ரூமில் வச்சிங்கன்னா ஏன்னா எந்த நேரமும் வாசனையாக இருக்கும் பூஜை ரூம்பு. நீங்கள் வெளியிலலாம் இந்த பீரோவெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வாசனை பொருள் அதில் போட்டு நீங்கள் வைக்கணும். அது போல் வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணம் அந்த வறுமையை விரட்டிடும். வறுமையை விரட்டிட்டு நம்மளுக்கு பணம் காசு சேர ஆரம்பிச்சிடும். வறுமை நீங்கிடும். நம்ம பணத்துலேருந்து நம்ம பணம் காசு சேர்க்குற அளவுக்கு நம்மளுக்கு இந்த வழியை வந்து வகுத்து கொடுக்கும் இது. நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணம் நல்லா செல்வம் செழிப்போடு இருப்பீங்க. பணம் காசு சேரும். நல்லா ஒரு எப்படி சொல்கிறதுனா சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இருந்து நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமா, இப்படி ஓரளவுக்கு அந்த பணம் காசு சேருதுன்னு நம்மளுக்கு ஒரு ஆசை வரும். இது போல் இந்த இதை வந்து மூணு முடிச்சு செஞ்சு நீங்கள் ரெடி பண்ணி கட்டு கட்டிங்க, பூஜை ரூமில் வைங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது அந்த காலத்தில் ஒரு செஞ்ச தாந்திரிக பரிகாரம் தான். செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.